யார் இந்த கெனிஷா பிரான்சிஸ்? இவருடைய தகப்பனார் தமிழர், தாய் கற்பூர இனத்தை சேர்ந்தவர். வாஸ்து சாஸ்திரம், ஜோதிடம், இம்ராங்கோன்னு பலவிதமான படிப்புகளை கற்று தெளிந்தேன். இதன் மூலமாக ஒரு ஹீலராக நான் பணிபுரிஞ்சேன். மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், உளவியல் நோயாளிகள் எல்லோரும் என்னிடம் வருவார்கள். நான் அவங்களுக்கு சிகிச்சை கொடுப்பேன். அந்த மாதிரி கேள்விப்பட்டு தான் என்னிடம் சிகிச்சைக்கு வந்தார் jayam ravi. அதாவது உளவியல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் jayam ravi. நான் வந்து ஒரு ஹீலர் மையம் தொடங்க போகிறேன். அந்த ஆன்மீகம் ப்ளஸ் ஹீலர் மையத்துக்கு ரவியும் என்னோடு சேர்ந்து உழைப்பதாகவும் ஒத்துழைப்பதாகவும் நிதி உதவி செய்வதாகவும் சொன்னார். இப்போதுதான் எனக்கு லக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற இந்த லக்கு என்பது jayam ravi மூலமாக வந்ததா என்பது நமக்கு தெரியவில்லை. நான் வந்து பொன்முட்டையிடுற வாத்தா அங்கே போய் சேர்ந்தேன். என்னுடைய மாமியார் கொடுமை காரணமாக என்னுடைய மனைவியை பிரிந்து வேண்டிய சூழல் ஏற்பட்டது. என்னுடைய பாஸ்போர்ட்டை பிடுங்கி வைத்து கொண்டார். என்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவை முடக்கிவிட்டார். என்னுடைய கால் சீட்டுகள் அத்தனையும் அவரே பார்த்தார். இப்படியாக பல மன உளைச்சல்கள் எனக்கு இருந்தன. ஆடிக்காரு உங்கள் மாமியார் வாங்கி கொடுத்த காரு, உங்கள் மாமியார் வாங்கி கொடுத்த காரில் காதலியோட சுத்திரியான்னு கேட்டீங்க. அண்ணே அது தப்புன்னு நான் தானே அந்த ஆடிக்காரை வாங்கி என்னுடைய மனைவி பேரில் ரெஜிஸ்டர் பண்ணேன். ஏழரை கோடி ரூபா சுஜாதா விஜயகுமார்கிட்ட ஏது அப்படின்னு கேட்டார். யார் இந்த கெனிஷா பிரான்சிஸ்? இப்போது சொல்லப்படுகிற தகவல் அத்தனையும் புத்தம் புதியவை. கெனிஷா பிரான்சிஸ் இவருடைய தகப்பனார் தமிழர், தாய் கற்பூர இனத்தை சேர்ந்தவர். இதனால் இவர் கென்யா நாட்டில் பிறந்தவர். கென்யா நாட்டு க கலாச்சாரம் இவரை நன்றாக தொற்றி கொண்டது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே கென்யா பிரான்சிஸ் பேட்டி தான். ஆரம்பத்தில் நான் வந்து சைக்காலஜி படித்தேன். சைக்காலஜி படித்தா அதன் மூலம் மற்றவர்களுடைய உளவியலை முழுமையாக என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் வாஸ்து சாஸ்திரம், ஜோதிடம், இம்ராங்கோன்னு பலவிதமான படிப்புகளை கற்று தெளிந்தேன். இதன் மூலமாக ஒரு ஹீலராக நான் பணிபுரிஞ்சேன். இதுக்கு முன்னாடி நான் பரதநாட்டியத்தை முறையாக கற்றுக்கிட்டேன். பல வெளிநாட்டு நடனங்களும் எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது டான்ஸு ஸ்டேஜ் தான். நான் பல இடங்களில் டான்ஸு நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன். அதுக்கப்புறம் பாட்டும் கற்றுக்கிட்டேன். பாடி நடனமாடுவது என்னுடைய தொழில். அப்புறம் நம்ம மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஹீலர் என்ற அந்த தொழிலை ஆரம்பித்தேன். இது என்னென்னா, மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், உளவியல் நோயாளிகள் எல்லோரும் என்னிடம் வருவார்கள். நான் அவங்களுக்கு சிகிச்சை கொடுப்பேன். அந்த மாதிரி கேள்விப்பட்டுத்தான் என்னிடம் சிகிச்சைக்கு வந்தார் jayam ravi. நல்லா கவனிக்கணும். ஆரம்பத்தில் சிகிச்சைக்கு வந்திருக்கிறார் jayam ravi. அதாவது உளவியல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் jayam ravi.
இது காரணம் என்னென்னா, ஜெயம் ரவிட்டையும் நான் பேசினேன். jayam ravi என்ன சொன்னார்னா, என்னுடைய மகன்கள் மீது நான் உயிரே வைத்திருக்கிறேன். நான் என்னுடைய படத்தில் கூட அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன். அவங்க இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. சமீபத்தில் கூட என்னுடைய மகன் பிறந்தநாள் வந்து பிறந்தநாளை எல்லோரும் சேர்ந்து தான் கொண்டாடினோம். நான் என் மகன்களுடன் உறவில் தான் இருக்கிறேன். என் மகன்களை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன். அதே நேரத்தில் என்னுடைய மாமியார் கொடுமை காரணமாக நான் என்னுடைய மனைவியை பிரிந்து வேண்டிய சூழல் ஏற்பட்டது. என்னுடைய பாஸ்போர்ட்டை பிடுங்கி வைத்து கொண்டார். என்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவை முடக்கிவிட்டார். இப்படியாக அடுக்கிக் கொண்டே போகலாம். பலர் ஏன் நீங்கள் கூட பேசுங்க என்கிட்ட சொன்னார். ஆடிக்காரு உங்கள் மாமியார் வாங்கி கொடுத்த காரு, உங்கள் மாமியார் வாங்கி கொடுத்த காரில் காதலியோட சுற்றியான்னு கேட்டீங்க. அண்ணே அது தப்புன்னு. நான் தானே அந்த ஆடிக்காரை வாங்கி என்னுடைய மனைவி பேரில் ரெஜிஸ்டர் பண்ணேன். ஏழரை கோடி ரூபா சுஜாதா விஜயகுமார்கிட்ட ஏது அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஏங்க அவர் Kalpana house owner, Kalpana house வந்து கல்பனா என்பது உங்களுடைய மாமியார், அவங்க வந்து மைசூர் மகாராஜா ஜெய சாம்ராஜ உடையார், சென்னை ஆளுநர், அவங்களுடைய சென்னை மனைவி. அவர் வாழ்ந்த ஞாபகார்த்தமாக அந்த இடத்த உங்கள் மா உங்கள் பாட்டி கொடுத்துட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னேன். சரிண்ணே, அந்த பங்களா கல்பனா ஹவுஸுக்கு மட்டும் சொந்த, கல்பனாவுக்கு மட்டும் சொந்தம் நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அஞ்சு பேருக்கு சொந்தம். இன்னும் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. மற்றபடி அவங்ககிட்ட எந்த வித சொத்தும் கிடையாது, வருமானமும் கிடையாது. ஸோ நான் வந்து பொன்முட்டையிடுற வார்த்தை அங்கே போய் சேர்ந்தேன். என்னுடைய கால் சீட்டுகள் அத்தனையும் அவரே பார்த்தார், வேறு வழி இல்லை. என்னுடைய அண்ணன் இயக்கி நான் தயாரித்து நான் கதாநாயகன் நடித்த தனி ஒருவன் படத்துக்கு கால் ஷீட் கேட்டார், எங்கள் மாமியார் தர மறுத்துட்டார். இப்படியாக பல மன உளைச்சல்கள் எனக்கு இருந்தன என்று சொன்னார் jayam ravi. அப்போது சரியாக போச்சா? மன உளைச்சல் இருந்த jayam ravi சிகிச்சைக்காக கெனிஷா பிரான்சிஸ்டாக போயிருக்கார். சிகிச்சை முடிஞ்ச பிறகு எப்போவுமே நோயாளிகிட்ட அந்த அந்த ஹீலர் வந்து ஃப்ரீயாக பேசுவாங்க, மைண்டை ஃப்ரீ பண்ணிப்பாங்க. அந்த அடிப்படையில் அவர் என்னோடு இணைந்து பணியாற்றுவதற்கு சம்மதித்தார். யார்? jayam ravi. நான் வந்து ஒரு ஹீலர் மையம் தொடங்கப் போகிறேன், அது ஆன்மீக மையமாக இருக்கும். அந்த ஆன்மீகம் ப்ளஸ் ஹீலர் மையத்துக்கு ரவியும் என்னோடு சேர்ந்து உழைப்பதாகவும் ஒத்துழைப்பதாகவும் நிதி உதவி செய்வதாகவும் சொன்னார். இந்த அடிப்படையில் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கோம்.
எங்கள் ரெண்டு பேரையும் கொச்சைப்படுத்தாதீர்கள் காதலர் என்று சொல்லி. ஏன்னா எல்லோ நிறைய பேருடைய மனசு மன உளைச்சல் இருக்கிறது. அத்தையர்களுக்கெல்லாம் நான் வந்து சரிப்படுத்த வேண்டும், ஹீலராக பணியாக விரும்புகிறேன். அதனால் என்னை வந்து எங்களுடைய கெனிஷா பிரான்சிஸ் ஜெயம் ரவியுடைய நட்பை கொச்சப்படுத்தாதீங்க. ஆனால் நானும் வாழ்க்கையில் நிறைய உருண்டு எழுந்து விழுந்து எழுந்து வந்திருக்கேன். நிறைய சோதனைகள் சென்றிருக்கிறேன், நிறைய வேதனைகள் சென்றிருக்கிறேன். இப்போதுதான் எனக்கு லக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறார். இப்போதுதான் என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்திருக்கிறது, என்னை சந் சந்தோஷிக்க வைக்கிறது என்று சொல்கிறாரு கெனிஷா பிரான்சிஸ். இந்த லக் என்பது jayam ravi மூலமாக வந்ததா என்பது நமக்கு தெரியவில்லை.
சார், ஆனால் அவங்க கார்லலாம் போயிட்டு ரெண்டு தடவை போலீஸ்கிட்ட மாட்டி அந்த கேஸ் வந்து அவங்க மாமியார் கிட்டலாம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நியூஸ் வருது. அந்த ஃபைன் போட்டதுக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் போய் கைக்கு சிக்கியிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நியூஸ் வருது சார்.
அந்த ஃபைன் சரி ஃபைன் கொடுத்த சான்றிதழ் இருக்கு இல்லையா, அந்த ரசீது, ஃபைன் ரசீது வந்து ஒரு யூடியூப் சேனல் தான் அதை வெளியிட்டது. ஆக்சுவலாக ஆர்த்தி என்ற பெயரில் அந்த கார் இருப்பதன் காரணமாக ஆர்த்திக்கு போயிருக்கும். அந்த ஃபைன் போட்டது ஆர்த்திக்கு போயிருக்கும். ஒரே நாளில் ரெண்டு இடம் ஃபைன் கட்டியிருக்காங்க. பொண்ணு வேகமாக போனதுக்காக ஒரு ஃபைனு, காரில் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, அந்த கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கான அந்த ஃபைனு, ரெண்டு ஃபைன் கட்டியிருக்காங்க ஆமாம்.
கோவாலேயே. ஸோ அதை வச்சு தான் அவங்க முடிவு பண்ணுறாங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் நைட் டைமில் வெளியே சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஃபைன் வந்து நைட்டு போடப்பட்ட ஒரு ஃபைனு. ஸோ அப்படி போகும்போது அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆர்த்திக்கிட்ட வரும்ல சார். அப்போது தான் ஹஸ்பண்டு வேறு ஏதோ ஒரு பொண்ணு கூட அப்படி சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்போ.
அதாவது அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அடுத்த கட்டம் மனமுளைச்சலில் இருப்பவருக்கு ஒரு ஹீலர் மையம், ஒரு ஆன்மீக மையம் தொடங்குகிறோம், அதுக்கான கட்டத்துக்கு டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்கோம், மற்றபடி நண்பர்கள் தான் என்ன கெனிஷா பிரான்சிஸும் ஜெயம் ரவின்னு சொல்கிறாங்க. வாழு வாழ விடு என்று சொல்கிறார் jayam ravi. நீங்களே புரிஞ்சுக்கிங்க. கெனிஷா பிரான்சிஸ் சொன்ன பேட்டியை தான் நான் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன்.